அனைவருக்கும் வணக்கம். ஓம் சாய்ராம். அமரபூபதி அப்படின்றவர் வாழ்க்கையில் பாபா நிகழ்த்தின அதிசயங்களை தான் நம்ம பார்த்துட்டே வரோம். இப்போ போன வீடியோவோட கண்டினியூஷனை இப்போ நம்ம பார்க்கலாம். அமரபூபதி அப்படின்றவர் சவுதி அரேபியாவில் வேலை பார்க்குறாருன்றத எல்லா விஷயத்தையும் போன வீடியோவில் அவர் வாழ்க்கையில் பாபா எப்படி வந்தார், தியானம் செய்ய ஆரம்பித்தது, அசரீரி மூலமாக அவருக்கு பாபாவோட குரல் கேட்டது எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். இப்போ பாபா அவருக்கு அதிரடியாக ஒரு உத்தரவு போடுறாரு. கண்டிப்பாக அதை செஞ்சே ஆகணுன்றதையும் சொல்கிறாரு. அந்த விஷயம் அவர் வாழ்க்கையே புரட்டி போடுது. பாபா நிகழ்த்தின அவர் வாழ்க்கையில் நிகழ்த்தின அதிசயத்தில் இதுவும் ஒரு முக்கியமான ஒன்று. அது என்ன உத்தரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுதி அரேபியாவில் அவர் வேலை பார்த்துட்டு இருக்க அந்த வேலையை உடனடியாக ராஜினாமா பண்ணிட்டு உடனே அவரோட சொந்த ஊருக்கு போகணும், அதுவும் இன்னைக்கே இப்போவே நடந்தாகணும் அப்படின்ட்டு பாபா உத்தரவு போடுறாரு. அந்த ஊரில், அதாவது சவுதி அரேபியான்ற அந்த ஊரில் அன்னைக்கு பொழுதோட அவர் அங்கேருந்து கிளம்பணும், உடனடியாக கிளம்பணுன்றது தான் பாபாவோட உத்தரவு. பாபா சொன்ன மாதிரியே அவர் வந்து வேலையை விடவும் முடிவு பண்ணிட்டாரு. ஆனால் நம்ம ஒன்று நினச்சா விதி ஒன்று செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சில நாட்களுக்கு முன்னாடி தான் அவங்க அம்மா அப்பா வந்து செலவுக்காக பணம் கேட்டதால் இவரோட சம்பள பணம், இவர்கிட்ட இருந்த எல்லா பணத்தையும் மொத்தமாக அனுப்பி வச்சுட்டாரு. இப்போ இவருக்கு வந்து விமான டிக்கெட் எடுக்கிறதுக்கு கூட அவர்கிட்ட சுத்தமாக பணம் இல்லை. இவர்கிட்ட வந்து பணம் இல்லாததால் அதை வந்து யார்கிட்ட கேட்கறது, அந்த மாதிரி கேட்டால் கொடுக்குறவங்கன்ற மாதிரி அந்த டைமில் அவருக்கு யாருமே இல்லை. எப்படியாவது நம்ம வந்து நம்மளோட சொந்த நாட்டுக்கு போகணும், அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்றத யோசிக்கிறாரு. அவர் வேலை செய்கிற கம்பெனியோட ரூல்ஸ் என்னன்னா, குறிப்பிட்ட சில வருஷங்கள் வேலை செஞ்சாதான் அவங்களுக்கு வந்து அந்த டிராவல் அலவன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறதுக்கான விமான பயணச்சீட்டு செலவு எல்லாத்தையும் அந்த கம்பெனி ஏற்றுப்பாங்க. சில சலுகைகளும் அவங்களுக்கு உண்டு. ஆனால் இவர் வந்து அந்த குறிப்பிட்ட வருஷம் வரைக்கும் வேலை செய்யல. இப்போ உடனடியாக பாபா சொன்னதால் ராஜினாமா பண்ணிட்டு போகலான்னு இருக்காரு. எப்படி வந்து இவருக்கு கம்பெனியில் போயிட்டு இதை பற்றி பேசுறது, இதை பற்றி கேட்கறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காரு. திடீர்னு செஞ்சிட்டு இருக்க வேலையை யாராவது இந்த மாதிரி எழுதி கொடுத்துட்டா அவங்களுக்கு வந்து எந்த சலுகையுமே அந்த கம்பெனியில் கிடையாது. அப்போ வந்து இவர் ஒரு முடிவு பண்ணுறாரு, நம்ம வந்து கம்பெனிலேயே இதை பற்றி கேட்கலாம், அவங்கக்கிட்டேயே வந்து ஏதாவது சலுகை இருக்கா அப்படின்னு கேட்டு பார்க்கலாம், எப்படியாவது கேட்டு அந்த பணத்து மூலமாக தான் விமான டிக்கெட் எடுத்து நம்ம உடனடியாக நம்ம தாயகம் போகணும் அப்படின்றத முடிவு பண்ணிடுறாரு. அதே மாதிரி எழுதியும் கொடுக்குறாரு கம்பெனிக்கு, இந்த மாதிரி நான் ராஜினாமா செய்கிறேன், என்னோட சொந்த நாட்டுக்கு போகணும், அதுக்கான ட்ராவல் அலவன்ஸ் எல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு எழுதி கொடுக்குறாரு. ஆனால் வந்து அவங்க அதை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இப்போ இவர் என்ன பண்ணுறாருனா, நிறைய வாட்டி பாபா கிட்ட மற்றவங்களுக்காக தான் வந்து இவர் அருள்வாக்கு கேட்குறது, அவங்க லைஃப்பில் நடந்த பிரச்சனையை பற்றிலாம் கேட்டிருக்காரு. இப்போ இவருக்கே ஒரு பிரச்சனை இல்லையா, இந்த மாதிரி விமான டிக்கெட் எடுக்கிறதுக்கு காசு இல்லை, அதை எப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது பாபா செய்யாமலா இருப்பார் அப்படின்னு சொல்லி அந்த விமான டிக்கெட்டுக்கான விஷயத்தை வந்து பாபா கிட்ட சொல்கிறாரு. பாபா வந்து நீ மறுபடியும் போயிட்டு உன்னோட கம்பெனிலேயே கேளு அப்படின்றத இவர்கிட்ட ஒரு அசரீரி மூலமாக சொல்கிறாரு.
பாபா சொன்ன அந்த வார்த்தையை கேட்ட உடனே இவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாகுது. கண்டிப்பாக நம்ம கம்பெனிலேருந்தே நம்மளுக்கு வந்து பணம் கிடைக்கும், அது மூலமாக விமான டிக்கெட் எடுத்து நம்ம ஊருக்கு போயிடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி மறுபடியும் கம்பெனியில் போய் அவர் அந்த விஷயத்த கேட்குறாரு, லெட்டர் கொடுத்து கேட்குறாரு. இப்போ என்னன்னா அந்த கம்பெனி அதிகாரிங்க வந்து பயங்கரமாக கோவமாக இவர்கிட்ட பேசுகிறாங்களாம். நேத்தே சொல்லிட்டோம்ல உனக்கு வந்து இந்த ட்ராவல் அலவன்ஸ்லாம் தர முடியாதுன்னு சொல்லி, கம்பெனி சட்டம் எல்லாத்த பற்றியும் சொல்லியாச்சு, இப்போ மறுபடியும் வந்து கேட்குறியே அப்படின்னு சொல்லி இவரை திட்டி அனுப்புகிறாங்க. எந்த அளவுக்கு இவர்கிட்ட கோவமாக பேசுகிறாங்கன்றத அந்த புத்தகத்தில் பதிவு பண்ணியிருக்காரு. கத்திய சாண தீட்டினா அதில் வந்து நெருப்பு பொறி பறக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு அனலான வார்த்தைங்களை அவங்க பேசுகிறாங்க. அந்த அளவுக்கு உனக்கு தான் தர முடியாதுன்னு சொல்லியாச்சு இல்லை, திருப்பி எதுக்கு வந்து கேட்குற அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கம்பெனி அதிகாரி பேசின உடனே நம்ம தன்மானத்தை இழக்கக்கூடாதுன்ட்டு அவர் அமைதியாக வந்துடுறாரு. ஆனால் இவருக்கு கஷ்டமாக இருக்குது. இப்போ வீட்டுக்கு வந்து மறுபடியும் பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணி பாபா படத்துக்கிட்ட உட்காந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே பாபான்ற மாதிரி மறுபடியும் கேள்வி கேட்குறாரு. இப்போ மறுபடியும் பாபா கிட்ட இருந்து பதில் வருது, நீ மறுபடியும் கம்பெனியில் போய் கேளு. இதை கேட்டு அவருக்கு வந்து ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆகுது. என்ன மறுபடியும் போய் கம்பெனியில் கேட்க சொல்கிறாரா? முந்தா நேற்று சொன்னதை தான் நேற்றும் சொல்ல போகிறாங்க, நேற்று சொன்னதை தான் இன்றைக்கி சொல்ல போகிறாங்க, உனக்கு வந்து பணம் தர முடியாது கம்பெனியில இருந்துன்ட்டு, திடீர்னு எப்படி அவங்க வந்து தரேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவருக்கு வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு சொல்கிறது ஒரு சாதாரண மனிதர் கிடையாது. இந்த மாதிரி கம்பெனியில் கேளுன்னு சொல்கிறது ஒரு மகான், அவர் வந்து தெய்வம். பாபாவோட வாக்கு வந்து எப்பயுமே பொய்யாகாது, அதனால கண்டிப்பாக நம்ம நாளைக்கு போய் கேட்கலான்னு சொல்லி கம்பெனிக்கு போகிறாரு. இப்போ என்ன நடக்குதுன்னா, கம்பெனியே வந்து வேற மாதிரி இருக்குது. அங்கே புதுசாக ஒரு ஆஃபீஸர் வந்திருக்காரு. எதனாலனா இங்கே ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருந்தார் இல்லையா, அவரை வந்து வேற பிரான்ச்சுக்கு மாற்றிட்டு இருக்காங்க. இப்போ புதுசாக அந்த இடத்துல வேற ஒருத்தர் இருக்காரு, அவர் கூட வந்து ஒரு பிஏ ஒருத்தரும் இருக்காரு. இப்போ இவருக்கு வந்து ரொம்ப ஷாக் ஆகுது, என்ன ஒரே நாளில் வந்து இப்படி தலைக்கீழ மாறி இருக்கே இந்த ஆஃபீஸு அப்படின்ற மாதிரி, முன்னாடி இருந்தவரை காணோம் அப்படின்னு சொல்லி. இப்போ பொறுமையாக போயிட்டு இவர் தன்மையாக அந்த பிஏவையும் பார்த்து அவர்கிட்ட, இத்தனை வருஷம் நான் வேலை பார்த்தேன், இந்த மாதிரி நான் நல்ல விஷயம்லாம் பண்ணியிருக்கேன், அவரோட சர்வீஸ் ரிப்போர்ட்டு ரெக்கார்டு எல்லாத்தையும் வந்து காமிச்சு எனக்கு வந்து இப்போ ட்ராவல் அலவன்ஸ் வேணும் அப்படின்றத கேட்குறாரு. முதல்ல வந்து அவரும் வந்து இந்த கம்பெனி சட்டம் இதெல்லாம் வந்து கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் அந்த உயர் அதிகாரி இருக்கார் இல்லையா, அவர்கிட்டயும் பேசுகிறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இப்போ அந்த மேலதிகாரி வந்து இவரோட ஃபைல்ஸு ரெக்கார்ட்ஸு எல்லாத்தையும் பார்க்குறாரு. இவரோட வேலை எல்லாமே வந்து அவருக்கு பிடிச்சி போகுது. இவ்வளோ நல்ல விஷயம்லாம் பண்ணியிருக்காரு இந்த கம்பெனிக்காக அப்படின்றதெல்லாம் அவருக்கு தெரிய வருது. இப்போ அவர்கிட்ட உடனடியாக ராஜினாமா பண்ணுறதுக்கான காரணத்தை கேட்குறாரு. அவர் எதுவும் சொல்லாமல் என்னோட குடும்ப சூழ்நிலை சரியில்லாத காரணத்தால் நான் உடனே வந்து என்னோட தாய்நாட்டுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் அவர்கிட்ட சொல்கிறாரு. அதாவது பாபா சொன்னார் அதனால நான் ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்றத சொல்லலை.
இந்த மாதிரி அவரோட குடும்ப சூழ்நிலை சரியில்லை, என்னை உடனடியாக கூப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த மேலதிகாரி கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாரு. இப்போ அந்த மேலதிகாரி இவரோட குணாதிசயம், இவர் மற்றவங்க கிட்ட நடந்துக்கிற விதம், ஆஃபீஸில் வந்து எப்படி நடந்துக்கிறாரு எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இவரோட வேலை வந்து அவருக்கு பிடிச்சிடுது. அதனால இப்போ அந்த ட்ராவல் அலோவன்ஸ், இவர் வந்து சவுதி அரேபியாவிலேருந்து இந்தியாவுக்கு வர்றதுக்கான அந்த அமௌண்ட்டை சாங்ஷன் பண்ணிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த ட்ராவல் அலவன்ஸ் மட்டும் இல்லாமல் சில ஆஃபர்லாம் இருக்கும் இல்லையா ஆஃபீஸுங்களில், அந்த மாதிரி ஆஃபர் எல்லாத்தையும் சேர்த்து இவருக்கு வந்து அந்த அதிகாரி கொடுக்குறாரு. இவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுது. இப்போது அவர் வந்து பாபா சொன்ன வார்த்தையை நம்பாமல் இப்போ மூணாவது வாட்டி போய் பாபா வந்து நம்ம ஆஃபீஸ்லேயே வந்து நம்மளை பணம் கேட்க சொல்கிறாரேன்ட்டு இவர் அலட்சியமாக அந்த அவரோட உத்தரவை விட்டுருந்தாருன்னா இப்போ அவருக்கு வந்து சொந்த ஊருக்கு போகிறதுக்கான பணம் கிடச்சிருக்காது. இப்போ எல்லா சலுகையுமே அவருக்கு கிடச்சிருச்சு. பாபாவுக்கு நன்றி சொல்கிறாரு. வீட்டுக்கு வந்த உடனே அவரோட ரூமில் பாபாவோட படம் இருக்கு இல்லையா, அது முன்னாடி சாஷ்டாங்கமாக விழுந்து இப்போ அவர் வந்து ஊருக்கு புறப்படுறதுக்கான எல்லா விஷயத்தையும் தயாராக்குறாரு. நல்லபடியாக போயிட்டு வான்றதையும் பாபா அவருக்கு சொல்கிறாரு. இப்போ சவுதி அரேபியாவிலேருந்து கிளம்பி இந்தியாவுக்கு வந்து அவரோட சொந்த ஊருக்கும் வந்துட்டாரு. இங்கே அவருக்கு வேற ஒரு பிரச்சனை பூதாகரமாக காத்துட்டு இருந்தது. என்னன்னா, எல்லா அம்மா அப்பாவுக்குமே என்ன ஆசை இருக்கும்னா, நம்ம பையன் வந்து நல்லா படித்து நல்ல உத்தியோகத்தில் கை நிறைய சம்பளத்தோட இருக்கணும் அப்படின்றது தான். இவர் அந்த மாதிரி ஒரு வேலையை தான் சவுதி அரேபியாவில் பண்ணிட்டு இருந்தாரு. திடீர்னு வந்து இவர் வேலையை ராஜினாமா பண்ணிட்டு வந்தது வந்து அவங்களுக்கு அதிர்ச்சியாகவும் இருக்குது, கஷ்டமாகவும் இருக்குது. ஆனால் அவர்கிட்ட கேட்க முடியாமல் ஒரு மன வருத்தத்திலேயே இருக்காங்க. இவருக்கு என்னன்னாக்கா எப்படி இதை சொல்றதுன்னு தெரியல. என்னை பாபா வந்து இந்த மாதிரி ராஜினாமா பண்ண சொன்னாரு, அதனால நான் பண்ணிட்டேன் அப்படின்றதெல்லாம் இவர் எதுவுமே சொல்லாம, அதை சொன்னாலும் அவங்களுக்கு புரிஞ்சிக்கிற நிலமையில அவங்க இல்லை. அதனால நம்ம இப்போதைக்கு அந்த வேலை எனக்கு பிடிக்கல, அதனால நான் வந்துட்டேன் அப்படின்றத மட்டும் சொல்லி வைப்போம் அப்படின்னு சொல்லி இவர் முடிவு பண்ணி அதையே அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்றாரு. இவரோட பேச்சை கேட்டு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஆடி போறாங்க. எதனாலனா பசங்க வந்து வளர்ந்துட்டாங்கன்னா அவங்க இஷ்டத்துக்கு முடிவு எடுப்பாங்கன்றது சில பேருக்கு தெரியும். ஆனா இவர் வந்து ஒரு நல்ல வேலை நல்ல சம்பளத்துல இருந்துட்டு அந்த வேலையை திடீர்னு இப்படி விட்டுட்டு வந்துட்டாரேன்றது அவங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தத்தை தருது. அடுத்தது இவர் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் அடுத்தது என்ன பண்ணுறது, நான் என்ன செய்யணும், இல்லை உள்ளூர்லேயே வேலை பார்க்கணுமா, இல்லை வேறு ஏதாவது வியாபாரம் செய்யணுமா அப்படின்ற விஷயத்தெல்லாம் இவர் யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அதுக்கான முடிவு எடுக்க முடியாமலும் தவிக்கிறாரு. ஆனால் இதை அப்பா மட்டும், இவரோட அப்பா மட்டும் என்ன பண்ணுறாருன்னா கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு, நீ வந்து உன்னோட வேலையை விட்டதை பற்றிலாம் எந்த கவலையும் இல்லை, ஆனால் அடுத்தது என்ன செய்யலாம் அப்படின்றத நம்ம குடும்ப ஜோதிடர் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போயிட்டு நீ கலந்து பேசிட்டு வா அப்படின்றத சொல்லி அனுப்புகிறாரு. அதே மாதிரி அவங்க அப்பா சொன்ன மாதிரியே அவர் வந்து அவரோட ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு அவர் சொன்ன அந்த ஜோதிடரை வந்து பார்க்கறதுக்காக போறாரு. இவரோட ஜாதகத்தை கொண்டு போனார் இல்லையா, அந்த ஜோதிடர் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாலேயே ரொம்ப பிரபலமானவர். எல்லாரோட பலன்களையும் துல்லியமாகவும் கரெக்டாகவும் நடக்க போகிறத சொல்லக்கூடியவர். அதனால் அவர்கிட்ட வந்து இவரோட ஜாதகம்னு சொல்லாமல், இது வந்து என்னோட நண்பர் ஜாதகம், இவன் வந்து வாழ்க்கையில் ரொம்ப உடஞ்சி போயிருக்கான், அடுத்தது என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த ஜோதிடர்கிட்ட இவரோட ஜாதகத்தை கொடுக்குறாரு. அவரும் ஜாதகத்தெல்லாம் பிரித்து பார்த்து தசா புத்தி, நடப்பு தசை என்ன நடக்குது, எல்லா கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் ரொம்ப நேரமாக பார்த்து இவர்கிட்ட பலன் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்னன்னா, இப்போதைக்கு இந்த நபருடைய உடல்நிலை வந்து கொஞ்சம் மோசமாக இருக்கணும், இந்த ஜாதகன் வந்து இப்போ உயிரோட இருக்கானா அப்படின்றது தான் அவர் கேட்ட முதல் கேள்வி. இருக்காரு சாமி அப்படின்னு இயல்பா பதில் சொல்றாரு. அதுக்கு அடுத்ததா இன்னொரு கேள்வி கேட்குறாரு. இவருக்கு கை கால் ஏதாவது பாதிப்படைஞ்சு ஊனமா இருக்காரா அப்படின்னு சொல்லி ரெண்டாவது கேள்வியை கேட்குறாரு. இல்லை, நல்லாவே இருக்காரு அப்படின்னு சொல்லி ரெண்டாவது கேள்விக்கும் பதில் சொல்றாரு. மூணாவது கேஸு வழக்கு அப்படின்னு எதுலையாவது மாட்டிட்டு ஜெயிலில் இருக்காரா அப்படின்னு சொல்லி மூணாவது கேள்வியை கேட்குறாரு. இதுக்கும் இல்லை சாமி, அவர் நல்லா தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி இவர்கிட்ட பதில் வருது. இப்போ அந்த ஜோதிடர் வந்து ரொம்ப கோபம் வந்து, இந்தா உன் ஜாதகத்தை புடி அப்படின்னு சொல்லி அவர் கையிலேயே கொடுத்து கோபமாக பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த ஜாதகனுடைய வாழ்க்கையில் இது ரொம்ப மோசமான நேரம், கெட்ட நேரம், இதுலேருந்து இவன் தப்பிச்சிருக்கவே முடியாது. என்னோட ஜாதக கணிப்பு வந்து எப்பயுமே பொய்யானது கிடையாது. இவன் நிஜமாலுமே இருக்கானா, இதில் வேடிக்கையோ இல்லை விளாடுறதோ இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது, உண்மையை சொல்லு, இந்த ஜாதகன் வந்து உயிரோட தான் இருக்கானா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமாக கேட்க ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாருன்னா, எந்த வித குறையும் இல்லாமல் அவர் நல்லா தான் இருக்காரு சாமி, மன்னிச்சுக்கோங்க, இது வந்து என்னோட நண்பன் ஜாதகம்லாம் கிடையாது, இது என்னோடது தான் அப்படின்றத அவர்கிட்டயே அந்த ஜோதிடர்கிட்டயே இவர் சொல்லிடுறாரு. அதை கேட்ட அந்த ஜோதிடர் வந்து ஆடி போறாரு. கொஞ்ச நேரம் இவரை வந்து அப்படியே ஆழமாக பார்க்குறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக அமைதியாகி அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது இறைவனோட வெள்ளாட்டு தான், நடக்க வேண்டிய எதுவுமே நடக்காம அதுலேருந்து தப்பிச்சிருக்க, இந்த விஷயத்துல இறைவன் வந்து உன் மேலே ரொம்ப அளப்பரிய கருணையை காமிச்சிருக்காரு, நீ போன பிறவியில கண்டிப்பாக கோவில் கட்டி புண்ணியம் பண்ணவனாதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோதிடர் வந்து இவர்கிட்ட சொல்றாரு. உன்னோட விதியையே அந்த கடவுள் வந்து மாத்தி இருக்காரு, உனக்கு கடவுள் அருள் நிறைய இருக்கு, நீ நல்லா இருப்ப அப்படின்ட்டு ஆசீர்வாதம்லாம் பண்ணி எந்த கெட்டதுமே உனக்கு வராது அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. இப்படி அந்த ஜோதிடர் வந்து உணர்ச்சி மேலிட அவருக்கு வந்து கடவுள் அருள் இருக்கு, ஏதோ ஒரு தெய்வம் தான் உன்னை காப்பாத்திருக்கு அப்படின்லாம் சொன்ன உடனே அவருக்கு பாபாவோட ஞாபகம் தான் மனசுல வருது. ஏதோ ஒரு பிரச்சனையில இருந்து பாபா தான் நம்மளை காப்பாத்திருக்காரு அப்படின்றத அவருக்கு புரிய வருது. அந்த ஜோதிடர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பா கிட்ட அந்த ஜோதிடர் சொன்ன எல்லா விஷயத்தையும், அவருக்கு வந்து கெட்ட விஷயமெல்லாம் சொன்னார் இல்லையா, கெட்ட நேரம் எல்லாத்த பற்றியும் அவங்க அம்மா அப்பா கிட்ட சொன்ன உடனே அவங்களுக்கும் கொஞ்சம் மனசு வந்து கஷ்டமாகுது. இப்போ இதுதான் சரியான நேரம், எதுக்காக நம்ம அந்த சவுதி அரேபியா வேலையை விட்டோம் அப்படின்றத சொல்றதுக்கான நேரம் இதுதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பாபாவை பற்றின எல்லா விஷயத்தையும் அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லி முடிக்கிறாரு. என்னை பாபா தான் வந்து அந்த வேலையை விட சொல்லி உத்தரவு போட்டார், அதனால தான் நான் வந்து அந்த வேலையிலேருந்து நின்றுட்டேன் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்கிறாரு. இப்போ பாபா விஷயத்தெல்லாம் சொன்ன உடனே அவங்களுக்கும் கொஞ்சம் வந்து மனசுக்கு ஆறுதலாக இருக்குது. ஏதோ ஒன்றுத்துலேருந்து உன்னை அவர் தான் காப்பாற்றிருக்காரு அப்படின்றது அவங்களுக்கும் புரிய வருது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, இவரோட சொந்தக்காரங்க வந்து மயிலாடுதுறை மூவலூர் அப்படின்ற இடத்துல ஒரு மல்லிகை கடை வச்சு நடத்திட்டு வராங்க. பெரிய மல்லிகை கடை. அந்த கடையில் போய் இவர் வேலைக்கு சேர்ந்து அங்கே கிட்டத்தட்ட ஒரு 10 மாசமாக அங்கே வேலை பார்த்துட்டு இருக்காரு. அதில் வர சம்பளத்தை வச்சு இவரோட குடும்பத்தை நடத்திட்டு வராரு. இந்த சமயத்தில் தான் பாபாவோட உத்தரவு மறுபடியும் வருது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, பாபா இவரை ஏன் ராஜினாமா செய்ய சொன்னார் இந்த சவுதி அரேபியா வேலையை அப்படின்றதும் இவருக்கு தெரிய வருது. அதுதான் வந்து இவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துது. என்னை காப்பாத்துறதுக்காக தான் பாபா வந்து என்னை ராஜினாமா செய்ய சொன்னாரா அப்படின்ற விஷயமும் இவருக்கு தெரிய வந்து அவர் ரொம்ப ஷாக் ஆகுறாரு. இப்போ இவர் வந்து வேலையிலேருந்து திடீர்னு நின்றுட்டார் இல்லையா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த சவுதி அரேபியாவில் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து இவருக்கு அடிக்கடி கால் பண்ணி பேசுகிற வழக்கம் இருக்குது. இவர் ராஜினாமா செஞ்சதுக்கப்புறம் என்ன ஆயிருக்குன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பேசுகிற அந்த விஷயம்லாம் வந்து இவருக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. என்னன்னா, அவருக்கு கீழே வேலை பார்க்குறவங்க எல்லாருமே வேற நாட்டை சேர்ந்தவங்க. சில பேர் அதில் பார்த்தீங்கன்னா அவங்க வேலையே செய்யாமல் வாங்குகிற சம்பளத்துக்கும் வஞ்சம் பண்ணிக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அதனால் வந்து இவருக்கு கோபம் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, மேலிடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க எல்லாரையுமே வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் மாதத்துக்கு பணியிடை நீக்கம் அது பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு சில மாதங்கள் வேலை வந்து நிறுத்திட்டாங்கன்னாக்கா அவங்களுக்குலாம் சம்பளமும் வராதுல்ல. அந்த ஒரு சில பேருக்கு வந்து இவர் மேலே பயங்கரமான கோபம் இருந்திருக்கு. இவனால தானே இப்படி ஆச்சு, நம்ம சம்பளமும் போச்சு, நம்மக்கிட்ட எவ்வளோ கடுமையாக நடந்துக்கிட்டான், நம்ம எவ்வளோ கெஞ்சி கேட்டோம், அப்போ கூட வந்து பொருட்படுத்தாமல் இந்த மாதிரி நம்ம மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டானே அப்படின்ற கோவம்லாம் இவங்களுக்கு இருந்திருக்கு. அந்த பழி உணர்வில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு திட்டம் தீட்டியிருக்காங்க. என்னன்னா, இவர் தூங்கும்போது இவர் அறைக்குள்ளே அமைதியாக போய் அவரோட முகத்தை அவரோட உடம்பெல்லாம் போர்வையில் மூடிட்டு கட்டையாலே நல்லா அடித்து அவரை வந்து நடக்க முடியாமல் எழுந்துக்க முடியாமல் பண்ணிடணும் அப்படின்ற ஒன்று. இன்னொரு பிளான் என்னன்னாக்கா, தூங்கும்போது தலைகாணியை வச்சு அவர் முகத்தில் அழுத்தி அவரை மூச்சு விட முடியாமல் பண்ணி இந்த ரெண்டில் எதையாவது ஒன்று பண்ணி நம்ம வந்து அவரை கொன்னுடணும். கொன்னுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த யார் பண்ணாங்க அப்படின்றதே வந்து தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி ரெண்டு பிளானை வந்து அவங்க வச்சுருந்துருக்காங்க. இப்போ இவர் அந்த ராஜினாமா பண்ணிட்டு சவுதி அரேபியாவிலேருந்து வந்துட்டார் இல்லையா, இப்போ வந்து அவங்க வந்து வெளிப்படையாகவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க ஆஃபீஸில். இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டானே, திடீர்னு போவான்னு நினைக்கவே இல்லையே, யார்கிட்டையுமே சொல்லாமல் திடீர்னு எதுக்கு ராஜினாமா பண்ணிட்டு போனாச்சா, நம்ம கொலை பண்ணலான்னு பார்த்தா அப்படியே முடியாமல் போச்சே அப்படின்றது எல்லாத்தையும் அந்த ஆஃபீஸில் இருக்க ஒரு சிலர் பேர்கிட்ட வெளிப்படையாக பேசின உடனே அது வந்து இவரோட நண்பர்கள் காதுக்கு வந்து அவரோட நண்பர்கள் மூலமாக இவருக்கு ஃபோன் வழியாக அந்த விஷயம் தெரிஞ்சிடுச்சு.
இப்போ பாபா மேலே இவருக்கு பெரிய மதிப்பே உண்டாகுது. என்னோட விதியே மாற்றியிருக்காரு அப்படின்றதும் தெரிய வருது. இந்த விஷயத்தோட டைட்டில் இந்த புக்கில் என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னா, விதியை மாற்றிய வேதநாயகன் அப்படின்னு. உண்மையாலுமே பாபா வந்து எல்லாரோட விதியையுமே மாற்றக்கூடியவர். எவ்வளோ பெரிய விஷயத்துலேருந்து இவரை காப்பாற்றிருக்காரு. அப்போ அவருக்கு அந்த காரணம் புரியவே இல்லை. எதுக்காக நம்ம இவ்வளோ நல்ல சம்பளத்தில் வேலை பார்க்குறோம், நம்மளை ஏன் பாபா திடீர்னு இந்த வேலையை விட சொல்கிறாரு அப்படின்னு தோணியிருக்கும். ஆனால் சொல்கிறது கடவுள் தெய்வம், அவரோட உத்தரவை நம்ம மீறக்கூடாது அப்படின்னு சொல்லி உடனடியாக அதை செஞ்சுருக்காரு. ஒருவேளை அவர் வந்து அலட்சியப்படுத்தியிருந்தாலோ இல்லை பாபாவோட வார்த்தைகளை கேர்லெஸ்ஸாக நினச்சிக்கிட்டு நம்ம அப்புறம் பண்ணிக்கலான்ட்டு அவர் பணம் போதே நம்ம சம்பளம் போதேன்னுலாம் நினச்சிருந்தாருன்னா இந்நேரம் அவர் வந்து உயிரோடு இருந்திருக்க மாட்டார். இதுக்கு முன்னாடி அந்த ஜோதிடர் சொன்னார் பார்த்தீங்களா, இப்போ இந்த ஜாதகன் உயிரோடு இருக்கானா அப்படின்னு சொல்லி 3 விஷயத்த சொன்னார் இல்லையா, அதில் ஏதாவது ஒன்று வந்து கெட்ட விஷயம் இவருக்கு நடந்திருக்கும். பாபாவோட உத்தரவை மதித்து அதை கேட்டதால இவரோட உயிரை பாபா காப்பாற்றிருக்காரு. இது இவர் வாழ்க்கையில் நடந்த பாபா நிகழ்த்திய மறக்கவே முடியாத ஒரு அற்புதம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது பாபா இவருக்கு பரம்பொருளாக ஒரு தரிசனம் தந்திருக்காரு. அது என்னன்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.